தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் குழந்தை உரிமைகளுக்காக வேலை செய்யும் அரசு சாரா நிறுவனங்கள். தோழமை. தோழமை சென்னையை மையமாக கொண்டு குழந்தை உரிமைகள் மற்றும் பாதுகாப்பிலும் கவனம் செலுத்துகிற ஒரு நிறுவனம். குழந்தைகள் மீதான தீங்கிழைத்தல், குழந்தை தொழிலாளர், குழந்தை திருமணம், குழந்தை கடத்தல் ஆகியவற்றை தடுப்பதை நோக்கி தோழமை நன்கு வேலை செய்து வருகிறது. குழந்தை உரிமை மற்றும் முன்னேற்றம் சிசிஆர்டி குழந்தை உரிமை மற்றும் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துகிற சென்னையில் உள்ள மற்றொரு நிறுவனம் இது. இவர்கள் குழந்தைகளுக்கு, குறிப்பாக ஒதுக்கப்பட்ட சமூகங்களை சார்ந்த குழந்தைகளுக்கு கல்வி, நலவாழ்வு மற்றும் பாதுகாப்பு கிடைப்பதை மேம்படுத்த வேலை செய்கிறார்கள். துளிர் பாலியல் முறைகேட்டை தடுக்கும் அமைப்பு. குழந்தைகளுக்கு பாலியல் ரீதியாக தீங்கிழைத்தல் தடுப்பது மற்றும் குழந்தைகளை சரியான ரீதியில் வழிநடத்துவதற்கான சென்னையில் உள்ள ஒரு நிறுவனம். குழந்தைகளை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சமாளிக்கவும் எதிர்த்து போராடுவதற்கும் கற்றுத்தருகிறது. அதேபோல சமூகத்திற்கு தீங்கிழைத்த வழக்குகளை அடையாளம் கண்டு தனி நபர்களை ஆற்றல் படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. தெருவோர குழந்தைகளுக்கான அருணோதய இல்லம். தெருவோர குழந்தைகளுக்கான கல்வியையும் தொழிற்பயிற்சியையும் கொடுத்து உடல் நலத்தை பேணுவதும் சமூக அக்கறையும் சொல்லிக் கொடுப்பது இதனுடைய நோக்கமாகும். மனித உரிமை மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. மதுரையை தலைமையாக கொண்டு செயல்படும் இந்த அமைப்பு குழந்தைகள் கல்வி முன்னேற்றம், உடல் நலம் பாதுகாப்பது, குறிப்பாக விளிம்பு நிலை மக்களின் பாதுகாப்பு ஆகியவற்றை முதன்மையாக கொண்டு செயல்படும் அமைப்பாகும். என்போல்ட் அறக்கட்டளை. பாலியல் ரீதியாக தீங்கிழைக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் மேலும் அவர்களின் குடும்பங்களுக்கும் ஆற்றுப்படுத்துதலையும் ஆதரவையும் வழங்குகிறது. குழந்தைகள் பற்றிய பிரச்சாரம் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் கருத்தரங்கம் நடத்துவது, மக்களிடையே அவைகளை கொண்டு சேர்ப்பது போன்ற சீரிய தொண்டாற்றி வருகிறது. குழந்தை பாதுகாப்பு. உயிர் வாழ்வதற்கான அனைத்து விதமான பண்புகளையும் குழந்தைகளுக்கு கிடைக்கச் செய்வது என்பது இதன் நோக்கமாகும். போதை, மது, தீவிரவாதம் போன்ற சூழலில் இருந்து குழந்தைகளை பாதுகாத்து போதிய கல்வி வழங்கி அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்பதே இதனுடைய தலையாய நோக்கமாகும். குழந்தை உரிமைகளும் நீங்களும் இந்தியாவில் உள்ள ஒரு அரசு சாரா நிறுவனம். வாய்ப்பு பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் உரிமைகளை உயர்த்தி பிடிக்க இந்த நிறுவனம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் பரவலான நலிந்த நிலையில் உள்ள குழந்தைகளுக்கு கல்வி, நலவாழ்வு மற்றும் பாதுகாப்பை வழங்க அடித்தட்டு அமைப்புகளோடு இணைந்து செயல்படுகிறது இந்த நிறுவனம். பிரதம் நிறுவனம் இந்தியாவில் மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு நிறுவனம். இதன் நோக்கம் அனைவருக்கும் கல்வி வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாகும்.
கற்றலில் புதுமையான பல திட்டங்களை வழிவகை செய்து குழந்தை கல்வி, தொழிற்பயிற்சி போன்றவற்றை டிஜிட்டல் முறையில் இணைய வழி கற்றல் தளங்களை உள்ளடக்கி குழந்தைகளை மேம்பாடு அடையச் செய்கிறது. பட்டர்ஃப்ளை இந்த அமைப்பு இந்தியாவில் உள்ள தெருவோர குழந்தைகள் மற்றும் குழந்தை தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக அயராது உழைத்து போராடி வரும் ஒரு நிறுவனமாகும். இந்த நிறுவனம் குழந்தைகளை நெறிப்படுத்தி தங்களின் வறுமை மற்றும் சுரண்டல் சுழற்சியிலிருந்து தப்பித்து கொள்ளவும் அவர்களுக்கு முறைசாரா கல்வி, சுகாதார பராமரிப்பு, ஊட்டச்சத்துக்களுக்கான உதவி, தொழிற்பயிற்சி ஆகியவற்றை வழங்குகிறது. மேலும் சமூகத்தில் குழந்தைகள் பாதிப்படைவதற்கு அடிவேராக உள்ள மூல காரணங்களை சரி செய்வதற்கான ஆதரவு திரட்டும் நடவடிக்கைகளிலும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களிலும் ஈடுபடுகிறது. சலாம் பாலக் அறக்கட்டளை டெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்த அமைப்பு நகர்ப்புறங்களில், சாலையோரங்களில், தெருவோரங்களில் வசிக்கும் குழந்தை தொழிலாளர்களை கவனித்து அவர்களோடு பணிபுரிகிறது. சலாம் பாலக் அறக்கட்டளை மூலம் குழந்தைகளுக்கு தங்குமிடம், கல்வி, சுகாதாரம் மற்றும் தொழிற்பயிற்சியை வழங்குகிறது. இந்த குழந்தைகளின் மறுவாழ்விலும் அவர்களை பொது சமூகத்தோடு மறு ஒருங்கிணைப்பதிலும் கவனம் செலுத்துகிறது. அவர்கள் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவையும் வழங்குகிறது. குழந்தை உரிமைக்காக மையம் என்பது குழந்தை உரிமைகளை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் இந்தியாவில் புதுடெல்லியை மையமாக கொண்டு துவக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஹக் குழந்தை உரிமைகளுக்கான மையம் இந்தியாவில் உள்ள மிக முக்கியமான குழந்தை உரிமைகள் பிரச்சினைகளை கவனத்தில் கொண்டு அவற்றை தீர்ப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. ஆதரவு திரட்டல், ஆய்வு, திறன் மேம்பாடு மற்றும் சட்டபூர்வ ஆதரவு ஆகியவற்றில் தங்களுடைய விரிவான அணுகுமுறை மூலம் குழந்தைகள் தங்கள் உரிமைகளை முழுமையாக அனுபவிக்கக்கூடியதும் அவர்கள் தங்கள் திறனை உணரக்கூடியதுமான சூழலை உருவாக்க பங்களிக்கிறது. இதுபோன்று அரசாங்கம் அல்லாத அமைப்பு சாரா தன்னார்வ தனியார் தொண்டு நிறுவனங்கள் குழந்தைகள் வளர்ப்பதிலும் அவர்கள் உரிமைகளை பேணுகாப்பதிலும் சீரிய தொண்டாற்றி வருகின்றன என்றால் அது மிகையல்ல.